கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 18/12/2025 வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபு 41ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தனக்கு பதில் கொடுக்கப்படும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்? Who has a claim against me that I must pay? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் நமக்கு பதில் தருகிறவர். ஆனால் அந்த பதிலை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவருடைய ஒரு கேள்வியாய் காணப்படுகிற ஒரு வசனத்தை நாம் இந்த இடத்தில் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த வசனம் உங்களுடைய சிந்தனையிலே சற்று இடைப்படட்டும் என்று சொல்லி நான் 2011ஆம் ஆண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் 40 நாட்கள் முழு நேரமாய் ஆண்டவர் சமூகத்தில் உபவாசம் இருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஜெபித்து கொண்டிருந்த நேரம் அது. அப்பொழுது நான் என்னுடைய இன்றைக்கும் வரைக்கும் என்னுடைய ஒரே ஜெபம், என்னிடத்தில் யார் வந்து கேட்டாலும் எப்போ வந்து கேட்டாலும் என்னுடைய ஒரே ஜெபம், தேவனுக்கு மகாராஜாவுக்கு ஒரு மாளிகை, தேவாதி தேவனுக்கு ஒரு அரண்மனை கட்ட வேண்டும், தேவனுக்காய் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நீண்ட கால கனவும் தரிசனமாக இருக்கிறது. நாங்கள் சிறு பிள்ளையாக இருந்த நாட்களிலிருந்தே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஜெபமாகவும் இது காணப்படுகிறது. ஆலயத்திற்கு சொந்த இடம் வேண்டும், ஜெபியுங்கள் என்று என்னுடைய பெற்றோர் இதை தான் சொல்லி எங்களை ஜெபிக்க சொன்னார்கள். சிறு வயதிலிருந்து நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தாலும் 2011ஆவது ஆண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் 40 நாட்கள் முழு நேர உபவாசத்தில் இருந்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே ஆலயம் கட்டுவதற்கு உங்களுக்கு ஒரு இடத்தை தாரும், தேவனுக்காக நாங்கள் ஆலயத்தை கட்ட வேண்டும், எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி போராடி ஒவ்வொரு நாளும் உபவாசத்தோடு கூட ஜெபித்து கொண்டிருந்த பொழுது அந்த ஜெபத்தின் நடுவிலே ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வசனம் என்னவென்று சொன்னால், ரோமர் 11ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், தனக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார்? Who has ever given to God that God should repay him? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்த ஆரம்பித்தார். இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு என்னுடைய ஜெபத்தில் இடைப்பட ஆரம்பித்தார். நான் அதை யோசித்து கொண்டே இருக்கிறேன். இது வசனமா இல்லை என்னுடைய சிந்தனைகளிலே இடைப்படுகிற காரியமா அப்படின்னு சொல்லி யோசித்த பொழுது, பிற்பாடு நான் வேதத்தை படிக்கும் பொழுது தான் எத்தனையோ தடவை படித்திருந்தாலும் இந்த வேதத்தை நாம் எத்தனை தடவை வாசித்தாலும் ஒவ்வொரு தடவையும் இந்த வேதத்தில் பல காரியங்கள் நமக்கு புதிதாகத்தான் காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிற்பாடு தான் நான் வேதத்தில் கண்டுகொண்டேன், ரோமர் 11ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் இப்படி ஒரு வசனம் இருக்கிறதை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அந்த வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த இடத்துல பேசியிருந்தாலும் ஆண்டவர் இந்த கேள்வியை யோபு பக்தனிடத்தில் கேட்கிறார். தனக்கு பதில் கொடுக்கும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் இன்றைக்கு பல காரியங்களை குறித்து நாம் ஜெபிக்கிறோம். இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு கிடைக்கணும், இது எனக்கு அனுகூலமாக இருந்தால் நல்லாயிருக்கும், இது எனக்கு வாய்க்க செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறோம். Here I want ask you one thing. நீங்கள் ஆண்டவருக்கு நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க? ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பதற்கு நீங்கள் ஆண்டவருக்கு எதை கொடுத்திருக்கிறீர்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீங்கள் ஒரு வேளை நீங்கள் நினைக்கலாம், நான் என்ன ஆண்டவருக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி. ஆம், உண்மைதான், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அந்த வசனத்தோட முடிவிலே போடப்பட்டிருக்கு, வானத்தின் கீழுள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள் அப்படின்னு தான் பைபிள் ஆண்டவர் சொல்கிறார். நாம் கொடுத்தோன்னு ஆண்டவர் பணக்காரராக போகிறது கிடையாது. எல்லாமே வெள்ளியும் பொன்னும் பூமியும் அது நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகள் எல்லாம் கர்த்தருடையது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட தேவன் நம்மிடத்தில் கேட்கிறார், உனக்கு நான் பதில் செய்ய வேண்டுமேயானால் நீ எனக்கு எதை செய்திருக்கிறாய், அல்லாவிட்டால் எதை கொடுத்திருக்கிறாய்? இந்த கேள்வியை ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திலே கேட்ட பொழுது நான் ஆண்டவருக்கு மறுமொழியாக பதிலாக சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னுடைய வாலிபத்தை உங்களுக்காக கொடுத்துருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையவே உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், உங்களுடைய ஊழியத்திற்காக தானே என்னை ஒப்பு கொடுத்துருக்குறேன். What else you need? இதை தவிர நீங்கள் வேறு என்ன ஆண்டவரை என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது இதனுடைய சாட்சியாக நான் சொல்லுகிறேன். ஒருவேளை இந்த சாட்சி உங்களுக்கும் பிரயோஜனப்படலாம். அப்போ அந்த நாட்களில் நான் ஊழியத்திற்கு வந்து ஏறக்குறைய 25 ஆண்டுகள் ஆக போகிறது. 2001ஆம் ஆண்டிலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் ஊழியத்திற்கு போகிற காரியங்களுடைய பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை ஆரம்ப நாட்களில் ஒரு சின்ன ஊழியம் அப்படி நான் போகும் பொழுது எனக்கு கிடைக்கிற ஏதாவது கூட்டம் வந்துச்சுன்னா செய்தி கொடுக்க போனேன்னா எனக்கு கிடைக்கிற காணிக்கையை நான் ஆலயத்தினுடைய இடத்திற்காகவோ அப்படி நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கும் ஒரு சின்ன ஆசை அப்படி நான் சேர்க்க ஆரம்பித்தேன். ஆனால் நாட்கள் போக போக ஆண்டவர் எனக்கு ஊழியத்தில் சில பாடல்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதில் ஒரு பாடல் தான், ஊற்றும் ஆவியை ஊற்றும் தாரும் பின்மாறி தாரும் நிரப்பும் ஆவியால் நிரப்பும் வல்லமை விளங்கிடவே என்கிற பாடல் 2007ஆம் ஆண்டு ஆண்டவர் எனக்கு கொடுத்த பாடல். ஆக 2011ஆம் ஆண்டிற்குள்ளாக ஒரு 10-11 பாடல்கள் பக்கமாக அந்த நாட்களில் எழுதியிருந்தேன். அப்போ இந்த பாடல் எல்லாவற்றையும் பாடி ஒரு சீடியாக வெளியிடணும்னு சொல்லி அநேக நாட்களாய் சேகரித்து வைத்த பணத்தை, தேவனுடைய ஊழியத்திற்காக சேகரித்து வைத்த பணத்தை நம்ம ஒரு சீடி போடணும் அப்படின்னு சொல்லி நினைத்து கர்த்தருடைய ஊழியத்திற்காக அதை வைத்து ஒரு ஃபண்ட் ரைஸ் பண்ணுவோம், அந்த சீடி போட்டு ஒரு ஃபண்ட் ரைஸ் பண்ணுவோம், ஆலயத்தினுடைய இடத்திற்காக அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி என் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு 97,000 ரூபாய் பக்கமாக என்னுடைய கைகளிலே நான் சேகரித்து வைத்திருந்தேன். ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டுகளாய் சேகரித்த பணம். நான் உழைத்து சம்பாதித்த பணம் அல்ல, தேவன் ஊழியத்தில் கிருபையாய் கொடுத்த பணங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ அந்த பணத்தை நான் வைத்திருக்க அந்த பேங்க் அக்கௌண்ட்டை கர்த்தர் எனக்கு ஞாபகப்படுத்தி அந்த பணத்தை எனக்கு கர்த்தர் ஞாபகப்படுத்த ஆரம்பித்தார். இந்த பணத்தை ஆண்டவர் என்னுடைய நினைவுகளுக்குள்ளே கொண்டு வந்தவுடன் எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. என் கண்ணெல்லாம் குளமாகி கண்ணீரால் நிறைந்து நான் அழ ஆரம்பித்தேன். அழுகையோடு ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே ஏசப்பா, இது சீடி போடுறதுக்காண்டி இந்த பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கேன். இந்த பாடல்கள்லாம் ஒரு ஒளி வடிவம் கிடைக்கணும், அதை வைத்து கொஞ்சம் ஃபண்ட்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, it's my thinking, என்னுடைய நினைவுகள் அப்படி நான் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் திரும்ப திரும்ப அந்த பணத்தை ஞாபகப்படுத்தின உடனே 40 நாட்கள் உபவாசம் முடிந்தவுடன் என்னுடைய கைகளில் இருந்த சில பணங்கள், கைகளில் என்னுடைய பர்ஸில் இருந்த பணம் அப்படின்னு சொல்லி எல்லா பணங்களும் எடுத்து 1,01,000 ரூபாய் பக்கமாக என்னுடைய தகப்பனாருடைய கரங்களில் எடுத்து கொடுத்தேன். எடுத்து கொடுத்துட்டு என்னோடய அப்பா பார்த்து சொன்னேன் நான், இது ஆலய கட்டுமான பணிகள், இடம் வாங்கலை, ஆனால் நான் சொன்னேன் ஆலய கட்டுமான பணிகளுக்கு அஸ்திபாரத்திற்கு இந்த பணங்களை தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டாங்க, இது உனக்கு ஏது பணம் அப்படின்னு கேட்டாங்க. சொன்ன ஊழியத்தில் எனக்கு கிடைத்த பணம், இத்தனை ஆண்டுகளாக நான் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி. திருப்பி எங்கள் அப்பா சொன்னாங்க, சரி அது ஆலயத்துக்கு இடத்த வாங்கணும், வாங்குறப்ப நான் பார்க்குறேன், நீ எடுத்துகிட்டு போ, அப்போ வச்சுக்கலாம், அப்போ பார்த்துக்கலாம், நீ அப்போ கூட அப்படின்னாங்க. இல்லை, நீங்கள் இப்போ வாங்குங்க, அப்போ தான் கர்த்தர் என் ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை என்னோடய தகப்பனாருடைய கரத்தில் நான் கொடுத்தேன். எங்கள் அப்பா ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணப்போ நான் உண்மையாக சொல்கிறேன், என்னால் என்னோடய அழுகையை அடக்க முடியல. ஏன்னா ரொம்ப வருஷமாக ஊழியத்தில் கிடைச்ச காசை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எனக்கு 10 ஆண்டுகள்லேயே 97,000 தான் பணம் என் கையில் இருந்துச்சு. இவ்வளோ பிரயாசப்பட்டு இந்த பணத்தை ஆண்டவருடைய ஊழியத்திற்காக கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லி சிடி போடணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி இப்போ நான் கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்ற சந்தோஷத்தோடு கூட மன நிறைவோடு கூட கொடுக்கும் பொழுது என்னுடைய கண்கள் கண்ணீரால் என்னுடைய அழுகை அடக்க முடியாதபடி அந்த பணத்தை நான் எங்கள் அப்பா கையில் நான் கொடுத்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனால் நம்புறீங்களா? ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தையும் கேட்டார். கேட்டு ஏறக்குறைய 2023ஆம் ஆண்டு, 22ஆம் ஆண்டு, 2022ஆம் ஆண்டு ஆலயத்திற்காக தேவனுடைய பெரிதான கிருபையினாலே தலைமை சபைக்கென்று ஒரு இடத்தை வாங்குவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனம் எவ்வளோ உண்மை பார்த்தீங்களா? நமக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் தேவனுக்காக ஏதோ ஒன்று கொடுக்கணும். நான் சொன்ன கண்ணீரோடு கொடுத்தேன்னு சொல்லி பைபிள் அதுக்கும் வசனம் இருக்குது. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று சொல்லி. அன்றைக்கு 2011ஆவது ஆண்டு தேவனுக்காய் கண்ணீரோடு கூட விதைத்தேன். கர்த்தருடைய கிருபையினால் 2022ஆம் ஆண்டு ஏறக்குறைய 11 ஆண்டுகளுக்குள்ளாய் கர்த்தர் ஜெபத்தை கேட்டு இந்த விசுவாச ஊழியத்திற்கு சொந்தமாக ஒரு இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆம் பிரியமானவர்களே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்களும் இப்படிப்பட்ட சில ஜெப விண்ணப்பங்களை என்னுடைய எதிர்பார்ப்பு இன்றைக்கு வரைக்கும் இப்போ என்னுடைய ஜெபமும் என்னுடைய ஆசையும் என்னுடைய கனவும் என்னுடைய தரிசனமும் மகாராஜாவுக்கு மாளிகை கட்ட வேண்டும், ராஜாதி ராஜாவுக்கு அரண்மனை கட்டணும், தேவனுக்காய் மகிமையான ஆலயத்தை கட்டணும். அதுதான் என்னுடைய ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விதைத்தேன், அதற்கான பலனை கண்டேன். இப்பொழுதும் அந்த வாங்கின இடத்தில் கர்த்தருக்கென்று ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற ஜெபத்தோடு கூட ஆண்டவர் கொன்பதாக நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய தேவை இப்படி, உங்களுடைய தேவை பல விதங்களில் இருக்கலாம், பல ஜெப விண்ணப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருக்கு ஏதோ ஒன்று விதைப்பதற்கு முற்படுங்கள். ஆண்டவருக்கு ஏதோ ஒன்றை கொடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவார். உங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை உங்களுடைய வாழ்க்கையில் காண முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன விதமாய் செய்வதற்கு உங்களுக்கு அநேக சந்தர்ப்பங்கள் இருக்கிறது.
தேவனிடத்தில் நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கும் அநேக சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் ஒரு சந்தர்ப்பம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த எங்களுடைய இரக்கத்தின் பேழை சபையினுடைய தலைமை சபை கட்டப்படுவதற்காய் பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இருந்த பணங்களை வைத்து தேவனுக்கென்று ஆலயத்திற்கு இடத்தை வாங்கிவிட்டோம். தேவனுக்காக அரண்மனை ராஜாதி ராஜாவுக்கு மகிமையான ஆலயத்தை கட்டுகிற அந்த கட்டுமான பணிகளுக்கு நீங்கள் தேவனுக்கென்று விதைத்து கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஜெபத்திற்கான பதிலை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாவிட்டால் உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் தேவனுக்கென்று விதைக்கலாம். அது உங்களை சார்ந்தது. ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, எப்பொழுதும் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்கு ஆவலும் ஆயத்தமாக இருக்கிறவர், எங்களுக்கு பதில் வேண்டும். எங்களுடைய ஜெபத்திற்கான பதில் வேண்டும். அந்த ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தேவனுக்கு ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும். தேவனுக்கு ஏதாவது ஒன்று விதைக்க வேண்டும். கர்த்தருக்கு விதைக்காமல் அறுக்க முடியாது, கொடுக்காமல் எதிர்பார்க்க முடியாது என்கிறதை உம்முடைய கேள்வி எங்களை சிந்திக்க வைக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுலும் அதை குறித்து சொல்லி வைத்திருக்கிறார். ஆகையினாலே ஒவ்வொருவருக்கும் ஒரு பொருத்தனை, ஒரு தீர்மானம் எடுத்து ஆண்டவருக்காக ஏதோ ஒன்றை கொடுத்து, ஆண்டவருக்காக ஏதோ ஒன்று விதைத்து தங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்ள, தேவனிடத்திலிருந்து பதிலை ஆம் என்றும் ஆமேன் என்று பெற்றுக்கொள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.